இது ஒரு கிலோ வந்து கடைகளில் இன்னைக்கு 200 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி மாதிரியான கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களே இதில் என்னென்ன நோய்கள் இருக்குன்னு இன்னும் முழுசாக கண்டுபிடிக்கல. ஒரு புள்ளி மாதிரி ஆரம்பிச்சு இவ்வளோ பெருசுக்கு அந்த மொட்டு வளர்றக்கே வந்து உங்களுக்கு 20-25 நாள் ஆயிடும். நம்ம வந்து ஒரு மாதிரி ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது ஒரு 10,000 கிலோன்னு வச்சோம்னா கூட நீங்கள் இன்ட்டு 100 போட்டால் 10 லட்சம் வருங்க ஒரு ஏக்கர். இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்டு கொஞ்சம் திக்காக இருக்கு பாருங்க. இந்த தண்ணி பூராத்தையும் அது பழத்துக்கு தான் கொடுக்கும். ஏப்ரல்ல பூக்க ஆரம்பிச்சாலும் நீங்க ஜூன்ல தான் பழம் எடுப்பீங்க. லைட்டு வந்து இந்த பூ பூக்க வைக்கிறதுக்கு வருஷம் பூரா லைட் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா, எது காலையும் பகலும் லைட் எரிஞ்சிட்டே இருந்ததுன்னா வருஷம் பூரா பழம் கொடுக்கும்.
ஓ, ஒளிச்சேர்க்கைக்கு. Hi hello, welcome back to Smart Vivasayi. நான் உங்க உதயா. நம்மளோட தாத்தா பாட்டிகள்கிட்ட போயிட்டு டிராகன் ஃப்ரூட் அப்படின்னு சொன்னா அவங்க என்னன்னு கேட்பாங்க.
பேடியா.
அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு பழம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. இப்போ சமீப காலமா இந்தியாவில், குறிப்பா தமிழகத்துல இது நிறையவே சாகுபடி செய்யப்பட்டு வருது. இதோட ஆரிஜின் மெக்சிகோன்னு சொல்லப்படுது. எனக்கும் அது முழுமையா தெரியல. நம்ம இப்ப திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் பக்கத்துல குப்பம்பாளையம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்கு. இங்க ராமநாதன் அப்படின்ற ஒருத்தர் டிராகன் ஃப்ரூட் விவசாயம் செஞ்சுக்கிட்டு வராரு. இதுல பராமரிப்புகள் என்னென்ன மாதிரிலாம் இருக்கு, பராமரிப்பு செலவுகள் எவ்வளவு ஆகுது, இதை மார்க்கெட்ல எவ்வளவுக்கு எடுத்துக்கிறாங்க, இதோட விலைவாசிலாம் எப்படி இருக்கு, இது எவ்வளவு சேல் ஆகுது அப்படிங்கிற முழு விவரத்தையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது புதுசா ஒருத்தவங்க ஆரம்பிக்கணும்னா அவங்க என்னெல்லாம் கத்துக்கணும், இது எப்படிலாம் ஃபார்மிங் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
வணக்கங்க, என் பேர் ராமநாதன். நான் வந்து விவசாயம் 2018-19க்கு அப்புறம் தான் ஆரம்பித்தேன். முன்னாடி இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் பெரியப்பட்டிங்கிற டவுன் பக்கத்தில் குப்பம்பாளையங்கிற வில்லேஜில் இருக்குங்க. ஸோ நம்ம தோட்டத்தில் எனக்கு வந்து இப்போ விவசாயத்தில் இருக்க பெரிய பிரச்சனை ஆள் பிரச்சனை தான். அதனால் நான் பண்ணியிருக்க பயிர் எல்லாமே பழப்பயிர் தான் பண்ணியிருக்கேன். ஹார்டிகல்ச்சரல் கிராப்னு சொல்லுவாங்க. அந்த பயிர்களில் வந்து உங்களுக்கு ஆள் தேவை வந்து கம்மி. ஸோ அந்த மாதிரியான ஒரு தோட்டம் தான் நம்ம இப்போ வச்சுருக்கோம். நான் வந்து டிராகன் ஃப்ரூட்டு விவசாயம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எலுமிச்சையும் போட்டுட்ருக்கேன். இது போக நாட்டுக்கோழி வளர்த்துறோம். அதுக்கப்புறம் உரத்துக்காக மாடு வச்சுருக்கோம். அப்புறம் கோம்பை நாய்கள் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதுங்க கொஞ்சம் வளர்த்தி ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இந்த dragon fruit farming பத்தி சொல்லுங்க. இப்போ இதோட ஆரிஜின் மெக்சிகோ நான் படிச்சிருக்கேன்.
ஆமாங்க.
தமிழ்நாட்டில் இதை பத்தி பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது. இதை நீங்க எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் எப்படி வந்துச்சு?
ஆமாங்க.
இதை உங்களால தமிழ்நாட்டில் மார்க்கெட் பண்ண முடியுதா? அந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களா?
முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னோட ஃபார்ம் வந்து உங்களுக்கே தெரியும், விவசாய நிலம் விலை பயங்கரமாக ஏறிட்டு போகுது. குறிப்பாக இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் நிலம் வாங்கி கட்டுப்படி ஆகாது விவசாயம் பண்ணுறதுக்கு. அந்த விலையில இருக்குது. ஒரு ஏக்கர்லாம் கிட்டத்தட்ட 75 லட்சம், 40 லட்சம், 1 கோடி வரைக்கும் போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நான் கொரோனாக்கு முன்னாடி கொஞ்சம் விலை கம்மியாக இருந்ததெல்லாம் நம்ம வந்து என்னோட சொந்த ஊர் பொள்ளாச்சி தான். நான் நிலம் தேடும்போது எனக்கு விலை என்னுடைய பட்ஜெட்டுக்கு எனக்கு இங்கே தான் கிடச்சிது, குப்பம்பாளையத்தில். அதனால இங்கே வாங்கினோம். பட் இங்கே வந்து என்ன சிக்கல்னா, இது வந்து ஒரு ட்ரவுட் ஏரியா ஒன்று. ரெண்டாவது வந்து இது சுண்ணாம்பு சரள பூமிங்க. அதாவது இதில் மண் ஆழம் அவ்வளவு கிடையாது. ஒரு அடி 1.5 அடிக்கு மேலே அதிகபட்ச மண் ஆழம் இல்லை. கீழே பூரா சுண்ணாம்பு பாறைகள், தண்ணியிலையும் வந்து பிஹெச் அதிகம், மண்ணுலையும் பிஹெச் அதிகம். பிஹெச் வந்து 8.3 இருக்குதுங்க. 8.3ல மேக்சிமம் நிறைய கிராப்ஸ் வளராது. அந்த மாதிரியான ஒரு மண். அப்போ எனக்கு விவசாயம் பண்ணணுங்கும் போது நான் என்ன பண்ணேன்னா, சரி இந்த மண்ணை தெரிஞ்சுக்கோன்னு நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க, மருதமலை போகிற ரோடு பக்கத்தில். அங்கே வந்து நம்ம சாயில் டெஸ்ட் கொடுத்துருந்தோம், வாட்டர் டெஸ்ட்டும் கொடுத்துருந்தோம். அவங்க ரிசல்ட் வந்தோடனே அங்கே இருக்க ஒவ்வொரு துறைக்காக போய் இந்த ரிசல்ட்டுக்கு என்ன கிராப் போடலான்னு நம்ம கேட்டோம். அப்போ வந்து நமக்கு பெரும்பாலும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பூமி வந்து இந்த கால்நடைகள் வளர்த்துறதுக்கு புற்கள் மட்டும்தான் வளர்த்துறதுக்கு தகுதியான பூமி, வேற எதுவும் பெருசாக பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னா ரொம்ப சில கிராப்ஸ் தான் போட முடியும்னு சொன்னாங்க. அந்த லிஸ்ட்ல எனக்கு அத்திப்பழம் வந்துச்சு, டிராகன் வந்துச்சு, எலுமிச்சை கூட அவங்க சொல்லலை. எலுமிச்சை நான் எப்படி போட்டேன்னா, நம்ம தோட்டம் வாங்கின இடத்துக்கு பக்கத்தில் வந்து எலுமிச்சை தன்னால் வளர்ந்து நல்லா வளர்ந்துருந்தது, அதுக்காக நான் போட்டேன். பட் அவங்க எனக்கு சொன்னது 3-4 கிராப்பு தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு இன்னும் சிக்கல் இருக்குது. ஏன்னா பாறை இருக்கனால அந்த கிராப்ல என்னால் 2-3 தான் போட முடிஞ்சுது. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு டிராகன் ஃப்ரூட் அத்தி இருந்ததுங்க. அத்தி நான் ட்ரை பண்ணேன். அத்தியில பெரிய சிக்கல் என்னன்னா, பழம் வர்ற சமயத்துல நமக்கு இந்த குருவிகள் நிறைய சாப்பிட்றது, இன்னொன்று ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மி. அதை பறித்து நமக்கு விற்கிறதுக்கு தெரியல, வேல்யூ அடிஷன் பண்ணி விற்றா தான் அது ஒரு ப்ராஃபிட் இருக்கு. ஸோ அதனால அத்தி தூக்கிட்டேன். டிராகன் ஃப்ரூட் வந்து நம்ம அதுக்கப்புறம் முயற்சி பண்ணோம். டிராகன் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு ட்ரையலாக தான் ஒரு 100 பிளான்ட்ஸ் முதல்ல போட்டோம். அதுங்க மட்டும் இப்போ நல்ல ஈல்டு கொடுக்குது. இப்போ தான் மிச்சத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்தவரையில் மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். காரணம் என்னன்னா, இது 1 கிலோ வந்து கடைகளில் இன்னைக்கு 200 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. அந்த மாதிரி விற்கும் போது மக்களும் வந்து அதிகப்படியாக அதை வாங்கி சுவைக்கிறது இல்லை. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சம்மர்ல எல்லா பழங்களுக்குமே கிட்டத்தட்ட விலை ஏறிடுச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில தான் இந்த டிராகன் ஃப்ரூட்டு சாப்பிட்றாங்க. அதுலேயும் இன்னொரு சிக்கல் என்னன்னா, இந்த தோட்டங்கள்ல இருந்து காய் வெட்டாத்த பறிச்சு கொண்டு போறாங்க. அது பழுத்து அதை கட் பண்ணி சாப்பிடும்போது அதுல இனிப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா நீங்க ஒரு பழம் செடியிலேயே பழுத்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நல்ல இனிப்பு இருக்கும். அந்த மாதிரி இல்லாம நம்ம காயா கொண்டு போய் அந்த இனிப்பு குறையும் போது ஏற்கனவே இந்த பழத்துல இனிப்பு சத்து கம்மி தான். இதுல வந்து சுகர் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மி. இதுல மேக்சிமம் சுகர் கண்டென்ட் வந்து ரெட் டிராகனுக்கு தான் இருக்கு. அதுவே 15% சுகர் தான். ஒயிட்ல வந்து 10% தான் சுகர். ஸோ சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு டேஸ்டியா தெரியல. அதனால வந்து இதுக்கான டிமாண்டுங்கிறது பயங்கரமா மக்கள் போய் போய் வாங்குற மாதிரி கிடையாது. அதனால மார்க்கெட் வந்து நம்ம கொஞ்சம் தேடித்தான் பிடிக்கணுங்க.
இதை எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ண முடியுமா? அப்படி ஏதாவது ட்ரை பண்றீங்களா?
இது வந்துங்க எக்ஸ்போர்ட் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வேணும். நம்ம தோட்டத்தை வந்து நம்மளோடது சின்ன தோட்டம், 4.75 ஏக்கர், சுற்றி வந்து ஒரு 5-6 தோட்டம் இருக்குது. எல்லாருமே கெமிக்கல் பெஸ்டிசைடு தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம யூஸ் பண்ணினாலும் அதுலேருந்து இப்போ கண்டாமினேஷன் வரும், கெமிக்கல் கண்டாமினேஷன் வருங்கிறனால நம்மளால ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் அப்ளை பண்ண முடியாது. அதுதான் சிக்கல். இன்னொன்று வந்து இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து முதலீடு ரொம்ப அதிகம். ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 8லேருந்து 10 லட்சம் முதலீடு போட்டே ஆகணும். அது வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து ஒரு புதுமையாக இருக்கனால எல்லாருமே இது பயங்கர லாபகரமான கிராப்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா மாம்பழம், சப்போட்டா, கொய்யா, எலுமிச்சை இதுலெல்லாம் வர்ற லாபத்துக்கு இதுக்கு ஒரு ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அது நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே பிரதர், இப்போ இந்த பக்கத்துல இருக்க டிராகன் ஃப்ரூட்லாம் வச்சு எவ்வளோ நாட்கள் ஆகுது, இதை பழம் வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது, அது வரைக்கும் எப்படி பராமரிக்கிறீங்க?
ஆக்சுவலாக 1.5 வருஷத்துலேயே பழம் வர ஆரம்பிச்சிருங்க. ஆனால் வந்து நமக்கு வர்ற பழத்தினுடைய அளவு கம்மியாக தான் இருக்கும். 5 வருஷத்துக்கு மேலே தான் நல்ல நிறைய பழம் வருங்க. இதனுடைய மேக்சிமம் ப்ரொடியூசிங் கெப்பாசிட்டி ஒரு வருஷத்துக்கு ஒரு தூண், அதாவது 4 செடி சேர்ந்தது ஒரு தூண். இந்த ஒரு தூண் வந்து 25லேருந்து 30 கிலோ கொடுக்குங்க ஆவரேஜாக. சில பேருக்கு அதிகபட்சமாக 40 45 வரைக்கும் கொடுத்துருக்குது, கம்மியாகவும் கொடுத்தவங்களுக்கும் இருக்குது. ஸோ ஆவரேஜ் நீங்கள் ஒரு 20லேருந்து 25 கிலோ அசியூம் பண்ணிக்கலாம். பராமரிப்புங்கிறத பொறுத்தவரையில் தண்ணி நிறைய விடவே கூடாது. இதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளுக்கு ஒரு தடவையோ விட்டால் போதும். சம்மரில் வேணால் வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை ரொம்ப வெயிலாக இருந்தால் 2 தடவை விடலாம். அதிகம் தண்ணி விடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேப்பே பார்த்தீங்கன்னா 3 மில்லிமீட்டர் டேப்புங்க. இவ்வளவுதான் தண்ணி விடணும். அதுவும் வந்து நான் ஒரு அரை மணி நேரம் தான் விடுவேன். அப்படி பார்க்கும்போது ஒரு தூணுக்கு வந்து அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் விடுவேன். அதிகபட்சம் ஒரு தூணுக்கு 40 லிட்டர்லேருந்து 45 லிட்டர் தான் தண்ணி விடுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு 10 லிட்டர் தான் வாரத்துக்கு விடுறோம். இது வந்து வறட்சி பயிர். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் டிராகன் ஃப்ரூட் விவசாயம் ஆரம்பித்தவங்க என்கிட்ட வந்து ஆரம்பிச்சேங்க, திடீர்னு பார்த்தா கண்ணெல்லாம் அழுகுதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டால் டெய்லி தண்ணி பாய்ச்சுறேன், இல்லை நிறைய பாய்ச்சுறேங்கிறாங்க. அது ஆகவே ஆகாது. மண்ணுலேயுமே பார்த்தீங்கன்னா களிமண் ஆகாதுங்க டிராகன் ஃப்ரூட்டுக்கு. ஏன்னா தண்ணி தேக்கி வைக்கும். நல்ல ட்ரெயின் ஆகிற சாயில், அதாவது மழை தண்ணி விழுந்தோன்னா அப்படியே கீழே போயிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப பெட்டர். நமக்கு சுண்ணாம்பு சரள பாறைங்கிறனால தண்ணி கீழே வேகமாக போயிடும். அதனால இது பரவாயில்லைங்க. நான் இந்த டிராகன் ஃப்ரூட்டு லாபத்துக்காக பண்ணல, எனக்கு இங்கே வேற எதையும் பண்ண முடியாது, டிராகன் ஃப்ரூட் பண்ணணுங்கிற கட்டாயம் இருக்கனால நான் பண்ணுறேன். ஸோ இது ஒரு லாபம் வரணும், இதை எடுத்து நான் லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இதில் வந்து நிறைய கவனிக்க வேண்டியிருக்கு. செலவு அதிகம், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குதுங்க.
இதுல நீர்ப்பாசனம் இந்த முறையில மட்டும்தான் பண்ணணுமா, இல்ல அந்த வாய்க்கால் வழியில பாய்ச்சுவாங்கல்ல அந்த மாதிரி?
வாய்க்கால் வழியாக கண்டிப்பாக பாய்ச்சக்கூடாது. என்ன காரணம்னா இதனுடைய வேர் வந்து முதல்ல ரொம்ப சல்லிஸாக புல்லுனுடைய வேர் மாதிரி மேலே தான் பரவி கிடக்கும். இது ரொம்ப நேரம் ஈரமாக இருந்துச்சுன்னா அழுக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் வாய்க்கால் பாசனம் பண்ணீங்கன்னா ரொம்ப நேரம் ஈரமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறபடி நீங்கள் இதில் விட்டீங்கன்னா இந்த டேப்பு கூட பார்த்தீங்கன்னா முழுசாக திறந்துருக்க மாட்டேன். 3 மில்லிமீட்டர் டேப்பு அடைச்சே தான் இருக்கும். தண்ணி விடும்போது முக்கால்வாசி அடைச்சதான் இருக்கும். ரொம்ப சொட்டு சொட்டா உண்மையான சொட்டு நீர் பாசனம் மாதிரி தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி டியூப் போட்டிருக்கேன் பாருங்க, இதில் ஒரு பின்னூசியில் ஒரு ஓட்டை போட்டு அது விழுந்தா போதும், அவ்வளவுக்கு தான் நம்ம தண்ணி விடுறோம். ஸோ இதுக்கு வாய்க்கால் பாசனம் ஆகாதுங்க. ட்ரிப்பு மட்டும்தான் விடணும். ட்ரிப்புலேயும் ரொம்ப கம்மியாக தான் தண்ணி விடணுங்க.
இப்ப நம்ம பண்ணிருக்கிறது என்ன கலர் வேரியன்ட்?
இது வந்துங்க சயம் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது உள்ளேயும் சிவப்பாக இருக்கும், பழமும் சிவப்பாக இருக்குங்க.
3 கலர் வேரியன்ட் இருக்குல்ல?
ஆமாங்க, உள்ள வெளியே சிவப்பு, உள்ள வெள்ளை, வெளியே சிவப்பு, உள்ளேயும் சிவப்பு, வெளியே மஞ்சள், உள்ள வெள்ளை. இதுதான் 3 மேஜர். இதில் வந்து ஒன்று ஒன்று கிராஸ் பண்ணி அப்படி இப்படின்னு உருவாக்கியிருக்காங்க.
ஓகே பிரதர், இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்மிங்ல இருக்க பிரச்சனைகள் என்ன? இதுல நோய் தாக்குதல் எப்படி இருக்கு? இதுக்கு வேற ஏதாவது உரம் கொடுக்கணுமா?
முக்கியமாக இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரையில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்போ தான் நிறையா விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோங்கிறனால தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி மாதிரியான கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களே இதில் என்னென்ன நோய்கள் இருக்குன்னு இன்னும் முழுசாக கண்டுபிடிக்கல. நாம கவனிக்கிறது என்னன்னா, கொஞ்சம் மழை அதிகமாக பேஞ்சதுன்னா பூ பூக்கிற சமயத்தில் இந்த மாதிரி மொட்டு வந்து மஞ்சளாகி இது அப்படியே விழுந்துருங்க. இது மாய்ஸ்சர் தாங்காது இந்த மொட்டு. அதே இந்த மொட்டு கொஞ்சம் பெருசாகி மழை பெஞ்சதுன்னா பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருந்து பூவாக மாறிடும். இதில் ஏன் இதை நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, ஒரு மொட்டு இத்தினூண்டு புள்ளியாக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இவ்வளவு பெருசா வளர்ந்து அந்த பூவா மாறுறதுக்கு ஒரு மாசம் ஆகுங்க. அந்த ஒரு மாசத்துல வந்து இந்த மொட்டு வந்து இந்த சைஸ் இருக்கிற வரைக்கும் மழை பேஞ்சதுனாலே விழுந்துரும். அது ஒரு பிரச்சனை கவனிச்சிருக்கேன். இன்னொன்னு, இந்த மொட்டுகள்ல வந்து ஒரு சின்ன தேன் மாதிரி ஒன்று சுரக்கும். அதே மாதிரி இதுல வளர்ச்சியில புதுசா வர்றதுல சுரக்கும். அதுக்கு எறும்பு வருது நிறைய. எறும்பு வந்து அதை கடிச்சு செடியவே கடிக்குதுங்க, காயவும் கடிக்குது. அந்த பிரச்சனைகள் இருக்கு. அது ஒரு இன்னொரு பிரச்சனை. அப்புறம் இந்த அழுகல், மழை வந்து ரொம்பவே பெஞ்சதுன்னா இந்த செடியிலேயே பேஸ்மெண்ட்ல அழுகல் இருக்கும், இல்லை இந்த எஜ்ஜில் அழுகல் வரும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் போக என்னோட செடிகள்ல சில செடிகள் வந்து என்ன காரணமும் இல்லாம திடீர்னு பழம் முடிஞ்சோடனே, சீசன் முடிஞ்சோடனே ரொம்ப வதங்கி போயிடும். பொதுவாகவே இந்த பழம் வரும்போது என்னன்னா, இந்த செடிகள்ல இருக்க நீர் சத்து பூரா பழத்துக்கு கொடுத்து இந்த செடி ஒல்லியாயிரும். அது நார்மல் தான். ஆனா பழம் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துல ரெக்கவர் ஆகணும். ஆனா ரெக்கவர் ஆகாம சிலது நறுங்கியே இருக்கும். ஆனா அதுவே அது ரெடி பண்ணிக்குது. கள்ளி செடியில வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, எவ்வளவு டேமேஜ் ஆனாலும் அது திருப்பி கொஞ்சம் க்ரோ ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இதுலேயே பாத்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் நாங்கள் பழம் பறிச்சப்ப வந்த வடு, எறும்பு கடிச்சதுல வந்த வடு. ஆனா அதை மீறி வளர்ந்துதான் இருக்குதுங்க. இப்போ இதுல பாருங்க, இது வெயிட்ல முறிஞ்சே போச்சு. ஆனாலும் இதுல அடுத்த பூ வருது. ஸோ கள்ளி செடிகள் எப்பவுமே வந்து என்ன டேமேஜ் ஆனாலும் ரெசிலியண்டா வளரக்கூடிய தன்மை இருக்கு. அதனால இப்படி நீங்க உரத்தை பொறுத்த வரையில ஈல்டு நிறைய வரணும்னா கெமிக்கல் உரங்கள் போடலாம். பட் நான் வந்து எனக்கு வந்து விவசாயம் வந்து இயற்கையா பண்றதுல தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா செலவு கம்மிங்கிற ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, நம்ம சாப்பிட்ற பழம், இதுல இருக்க பழத்தை நான் பறிச்சே சாப்பிட்றலாம். அது எனக்கும் என் குடும்பத்துக்கும் நல்லதா இருக்குங்கிறனால நான் இயற்கை வழியில தான் பண்றேன். இதுக்கு மீன் அமிலம் வளர்ச்சிக்காக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி வந்து தேமோர் கரைசல் கொடுக்குறோம், பூ பூக்கிறது ஊக்குவிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இஎம் சொல்யூஷன் விடுறோம், நம்மளே தயாரிச்சு தான் விடுறோம், வெளியே வாங்கல இஎம். அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் விடுறோம் மாசத்துக்கு ஒரு தடவை. இது போக வருஷத்துல 2 தடவை தொழு உரம் வைக்கிறேங்க. இதே கொஞ்சம் நல்லா லாபம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 3 தடவை 4 தடவை எல்லாம் கூட தொழு உரம் வைக்கிறாங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் எக்ஸ்ட்ராவா செலவு பண்ணி பண்றாங்க. என்னுடைய விவசாய கான்செப்ட் என்னன்னா, விவசாயத்துல முதல்ல செலவை முழுசா குறைச்சிட்டு வர வருமானத்துல லாபம் பார்த்துக்கலாம். உற்பத்தி நிறையா பண்ணி அதுக்கு செலவு நிறையா பண்ணி பண்றதை விட இது எனக்கு பெட்டரா படுது. ஏன்னா மார்க்கெட்ல பிரைஸ் ஃபிளக்சுவேஷன் இருக்குதுங்க. நம்ம நிறைய உற்பத்தி பண்றதுக்கு காசெல்லாம் போட்டு செலவு பண்ணிட்டு கடைசியில மார்க்கெட் போகும்போது நிறைய டிமாண்ட் இல்லைங்கும் போது விலை குறைஞ்சிருச்சுன்னா நமக்கு தான் நட்டம். அதுக்கு நம்ம பண்ணும்போதே வந்து விவசாயத்தை வந்து செலவு கம்மியாக பண்ணிட்டு வர்ற பணத்துல எவ்வளோ வந்தாலும் ஏதோ ஒரு லாபம் பார்த்துடலாங்கிறது என்னோட கான்செப்ட். ஸோ இந்த இது செடிகள் வந்து கள்ளி செடிங்கிறனால நிறைய உரம் கொடுக்க தேவையில்லை.
அளவான உரம் கொடுத்தாலே நல்லா இது வேலை செய்யும். இன்னொன்று, இது வெயில் நல்லா தாங்கும். மழையை வந்து தாக்கு பிடிக்கல சில நேரத்தில் சிரமப்படும். தொடர்ந்து ஒரு 7-8 நாள்லாம் மழை பெஞ்சதுன்னா அழுகல் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த அழுகல்ல என்ன பிரச்சனைனா, இந்த செடியினுடைய ஆயுசு வந்து 15 வருஷம் இருக்குங்க. இப்போ இது வந்து இது ஆக்சுவலாக இதனுடைய ஏஜுக்கு இதனுடைய குரோத்து கம்மி தான். அந்த நீங்கள் முன்னாடி ஷூட் பண்ணியிருப்பீங்க, அங்கெல்லாம் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இந்த அடர்த்தியாக இருக்கிறது நிறைய இருக்க இருக்கத்தான் பழமும் பூவும் நிறைய வரும். இப்போ அழுகல் வந்து இந்த இடத்துல அழுகல் வந்து இது மொத்தமும் போச்சுன்னா நம்ம எத்தனை வருஷம் அது வளர்ந்துச்சோ அத்தனை வருஷமும் நமக்கு நட்டம். அதை ஃபுல்லாக எடுத்து நீங்கள் பண்ணணும். இதை வந்து ஃபுல்லாக முள்ளாக இருக்கிறனால இந்த தூண்லேருந்து அதை ரிமூவ் பண்ணுறதும் கஷ்டம். ஸோ எல்லாம் நீங்கள் மொத்தமாக காலி பண்ணி திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ திருப்பி நீங்கள் 2-3 வருஷம் வெயிட் பண்ணி அதில் எடுக்கணுங்கும் போது அந்த அழுகல் பிரச்சனையெல்லாம் இருக்கிறனால ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு நீங்கள் போடுற விவசாயமாக இதை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. முதலீடு அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த பழத்துக்கும் மற்ற பழத்துக்கும் ஒரே லாபம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது எதனால சொன்னீங்க?
ஆமாம், அது சொல்கிறேங்க உங்களுக்கு கணக்கு. அதாவது வந்து கிலோ 200 போகுது.
இது மார்க்கெட்ல 200 ரூபா போகுது. அது இதை விட கம்மியாக தான் போகுது.
எலுமிச்சை வந்து சீசனை பொறுத்து ரேட்டு அதிகபட்சம் 120 ரூபாய்க்கு போகுது.
ம்
இல்லை இந்த தடவை மட்டும் வெயில் அதிகமாக இருந்ததுனால 200க்கு போச்சுங்க.
ம்
ஸோ ஒரு கணக்கு சொல்கிறேன். இப்போ இந்த தூணு ஒரு தூணுக்கு 4 செடி. பட் நம்ம 4 செடின்னு கன்சிடர் பண்ணாமல் ஒரு தூணை ஒரு செடி மாதிரி யூனிட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 500 தூண் போடலாங்க. 500 தூணில் ஒரு தூணுனுடைய உற்பத்தி அளவு நான் 20லேருந்து 25 கிலோ சொன்னேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு 6000லேருந்து 9000 கிலோ வரும். இதுக்கு நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டு வந்து 150 தான் அதிகபட்சம். 150 வரைக்கும் போகுது ஹோல்சேல் ரேட்டு நம்ம கிட்ட வாங்குறவங்க.
ம்
நம்ம வந்து 150ன்னு வைக்காம ஒரு 100ன்னு வச்சுக்கலாம் கணக்குக்காக. ஒன்றுக்கு 25ங்கும் போது 25 × 500 அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10,000 12,000 வரைக்கும் வருது. நம்ம வந்து ஒரு மாதிரி ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது ஒரு 10,000 கிலோன்னு வச்சோம்னா கூட நீங்கள் இன்ட்டு 100 போட்டால் 10 லட்சம் வருங்க ஒரு ஏக்கருக்கு. சரிங்களா? இதில் அதான் கணக்கு. இதில் ஆகிற செலவை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ இதே எலுமிச்சைக்கு வருவோம். எலுமிச்சை ஒரு ஏக்கருக்கு வந்து 300 மரங்க. நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு எலுமிச்சைன்னா ஒரு செடி வந்து 45லேருந்து 50 கிலோ எலுமிச்சை கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா காய்க்க ஆரம்பிச்சதுன்னா அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 மாதம் காய் கொடுக்கும். அப்போ நம்ம வந்து ப்ரொடக்ஷனை எப்போ அதிகப்படுத்தணும்னா நல்ல டிமாண்ட் இருக்கிறப்ப. அப்படின்னா என்னன்னா இந்த வெயில் காலம் சித்திரைக்கு முன்னாடி, ஏப்ரலுக்கு முன்னாடி, இந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் அந்த டைம் வெயில் அதிகமாக இருக்கிறப்ப மேக்ஸிமம் ரேட்டு கிடைக்கும். மேக்ஸிமம் ரேட்டு வந்து இந்த வருஷம் போனது 200க்கு போயிருக்கு. நம்ம அதை எடுத்துக்க வேணாம், நம்ம ஒரு 150 எடுத்துப்போம். குறைஞ்சபட்ச ரேட்டு வந்து 60 ரூபாய்க்கு போகுங்க ஹோல்சேல். தோட்டத்திலே எடுக்கிறது மேக்ஸிமம் 130 வரைக்கும் போகும். இந்த 130க்கும் 60க்கும் ஆவரேஜாக ஒரு 70 ரூபா வச்சுக்கோங்க கிலோ. இப்போ ஒரு செடிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 45 கிலோ வருதுன்னு வச்சுப்போம். 45 கிலோ இன்டூ 70 ரூபா, ஒரு செடி 3150 ரூபா கொடுக்குதுங்க. இன்டூ 300 செடி 9,45,000 ரூபா. இதுக்கு அப்போ என்ன பெரிய வித்தியாசம்? இது ஒரு 2 லட்சம் அதிகம் கொடுக்குது, இது 9 லட்சம் கொடுத்துருது. ஆனால் இது ஒரு ஏக்கர் முதலீடு 10 லட்ச ரூபா செலவாகும். ஏன்னா ஒரு தூண் வந்து குறைஞ்சபட்சம் நீங்க 1100 ரூபா செலவு பண்ணணும். அப்ப 1100 ரூபா இன்ட்டு 500 தூண் போடு, அதே 5 லட்சம் வருதுங்களா?
ஒரு தூணுக்கு 4 கன்று. ஒரு கன்று வந்து இன்னைக்கு சராசரியாக 50லேருந்து 100 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம 100 வச்சுக்கலாம். ஒரு தூணுக்கு 400 ரூபா கன்று செலவு மட்டும். அது போக நீங்கள் ஜேசிபி வச்சு குழி எடுக்கணும், தூணை ஊனணும், இரிகேஷன் செட்டப் பண்ணணும். இது எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10 லட்சம் பக்கத்தில் வந்துடும். 7லேருந்து 10 லட்சம் பக்கத்தில் கண்டிப்பாக செலவு.
ஒரு ஏக்கர்.
இதே எலுமிச்சை எடுத்துக்கோங்க, அதில் என்ன செலவு? ட்ரிப்பு போடுறது, கன்று நடுறது, இவ்வளவுதான். கண்ணுனுடைய விலை என்ன? 25லேருந்து 50 ரூபாய்க்கு உள்ளதான். இப்போ 300 மரத்துக்கு என்ன விலையாகுது? 15,000 ரூபாய் ஆகுது கண்ணு விலை. நீங்கள் நடுறீங்க, ட்ரிப்பு போடுறீங்க, அதிகபட்சம் 25,000 ரூபா. 30,000 ரூபா நீங்கள் குழி எடுக்க சேர்த்தா கூட 30,000 எங்க இருக்கு, 10 லட்சம் எங்க இருக்கு? இப்போ இந்த 10 லட்சத்தை நீங்க முதலீடு திருப்பி எடுக்கணுமே, அதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7-8 வருஷம் ஆயிரும். இதே எலுமிச்சையில ஒரே டிராபேக் என்னன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பழம் வரும். ஆனால் நீங்க செலவு பண்ணது என்னமோ வெறும் 30,000 தான். அதுக்கு வட்டி கிட்டி எல்லாம் பெருசா இருக்காது. இந்த 10 லட்சத்துக்கு நீங்க லாபம் வர வரைக்கும் வட்டி வேற கட்டணுமே. அப்படி பாத்தீங்கன்னா இதை விட இது பெட்டர். இதே கணக்கு தான் கொய்யாலையும் வருங்க. கொய்யால வந்து பாத்தீங்கன்னா 110 மரம் தான் ஒரு ஏக்கருக்கு. கொய்யால வந்து ஒரு மரம் வந்து 200 கிலோ வரைக்கும் கொய்யா கொடுக்கும். ஆவரேஜா கொய்யா ஹோல்சேல் ரேட்டு ஒரு 50 ரூபா நீங்க வச்சீங்கன்னா கூட 200 கிலோ இன்ட்டு 50 ரூபா போட்டீங்கன்னா 10,000 ரூபா ஒரு மரம் கொடுக்குது. அப்ப 110 மரம் 10 லட்ச ரூபா கொடுத்துருதே. அப்ப இதுல என்ன பிரச்சனைனா, மக்கள் வந்து வித்தியாசமா எதையாவது பண்ணோம்னா நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கனால இந்த டிராகன் ஃப்ரூட்டை வித்தியாசமா பாக்குறாங்க. ஆனா இந்த எலுமிச்சை கொய்யாலாம் இங்கேயே கிடக்குது, அதுக்கு மார்க்கெட்டிங் பிரச்சனையே கிடையாது. நீங்க போய் பக்கத்துல இருக்க பழக்கடையில போய் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, டிராகன்லாம் வாங்க மாட்டாங்க. ஆனா இது மக்களுக்கு இது புரியறது இல்லை. அந்த வித்தியாசமா இருக்கிறது பின்னாடி நிறைய போக நினைக்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ மெயினாக தூணு தாங்க பெரிய செலவு. தூண் வந்து நம்ம இன்னைக்கு டிராகன் ஃப்ரூட் தூணே ரெடிமேடாக நிறைய இடத்துல விற்கிறாங்க. ஆனால் குறைஞ்சபட்ச விலை 900லேருந்து 1000 ரூபாய்க்கு குறைஞ்சு உங்களுக்கு குவாலிட்டியானது கிடைக்காது. 800 ரூபாய்க்கு விற்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து என்ன சிக்கல்னா, இந்த டிஸ்க்கு வந்து இந்த வெயிட்டு தாங்கணும், மழையிலே நிற்கிறதுனால நாளாக நாளாக அதில் ஒழுங்கான ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் கம்பி கொடுத்து கரெக்டான சிமெண்ட் கலவை இல்லைன்னா உடஞ்சு விழுந்துரும். உடஞ்சு விழுந்தா உங்கள் செடி வளர்ந்தது பூரா வேஸ்ட். திருப்பி நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால வாங்கும்போது தூண் வந்து கொஞ்சம் செலவு பண்ணி தான் போட்டாகணும். ஒரு தூணுக்கு 1000 ரூபாயாவது குறைஞ்சபட்சம் செலவு பண்ணுங்க. 1000 ரூபா. ஏன்னா வந்து நம்ம தூணுனுடைய விட விலை வந்து 900 ரூபா 950ன்னு சொன்னாலும் டிரான்ஸ்போர்ட் ரேட் எல்லாம் இருக்குது, வந்து இறக்கி இறக்கி வைக்கிற ரேட் இருக்குது. அதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு 1100 ரூபாங்க தூணுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 4 கண்ணுனுடைய விலை நான் சொன்ன மாதிரி 50லேருந்து 100 ரூபா. நான் வந்து முதல்ல என்ன பண்ணேன்னா நரிக்குடியில் ஒரு பிரைவேட் ஃபார்மில் வாங்கினேன். இப்போ ரெண்டாவது தடவை நடவுக்கெல்லாம் அந்த ஃபார்மில் போகும்போது எனக்கு பெரிய திருப்தி இல்லை அவங்க கண்ணு. அதனால நான் தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் கண்ணு உருவாக்குறாங்க, அதை வாங்கி ட்ரையல் போட்டிருக்கேன். அதில் ஈல்டெல்லாம் எப்படி வரும்னு எனக்கு தெரியாதுங்க. இந்த 2 இடத்துல தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் விலை கம்மி, 50 ரூபாய்க்கு கிடைக்குது. தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலே விலை கம்மி இவ்வளவுதான் நினைக்கிறேன். அதனால அங்கே கண்ணு வாங்கினா 50 ரூபா. அப்போ 4 கண்ணுங்கும் போது அது ஒரு 200 ரூபா. அப்போ 1300 ரூபா செலவு. அது போக இந்த தூணை வந்து குழி தோண்டி ஊனி டிஸ்க் வைக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு ஆள் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் ஆள் கூலி கொடுக்கணும். இந்த குழி தோன்றது வந்து எனக்கு வந்து பாறையாக இருக்கனால நான் ஜேசிபி வச்சு தான் குழி தோண்டுறேன். அப்போ ஜேசிபி வச்சு குழி தோண்டும் போது ஒரு குழிக்கு வந்து எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு குழி தோண்டுறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு 40 ரூபா செலவாகுதுங்க. அப்போ 1440 ரூபா ஆள் செலவு. இதை நடுறதுக்கு வந்து ஒரு தூண் நடுறதுக்கு 100 ரூபா. அப்போ 1540 ரூபா எனக்கு அதுக்கு செலவு. இது போக ட்ரிப்பு ட்ரிப்புக்கு வந்து ஒரு 50 ரூபா போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த லைனு, அதில் போடுற இது, அதுக்கப்புறம் லேட்ரலு, அதுக்கு போடுற பைப்பு எல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு ஆவரேஜாக ஒரு 100லேருந்து 150 ரூபா அதுக்கு வரும். இப்போ மொத்தத்தில் 1600 ரூபா ஒரு தூணுக்குங்க. ஒரு ஏக்கர்னா 500 தூணு, 500 தூணு இன்ட்டு 1600 ரூபா போட்டிங்கன்னா 8 லட்ச ரூபாய் ஆகுதுங்க. இப்போ என்னன்னா இது நல்லா வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு ஏக்கர்ல இருந்து நீங்க 10 லட்சம் எடுக்கலாம் தான், இல்லைன்னே நான் சொல்லலை. ஆனா இன்னைக்கு இருக்க கால சூழ்நிலையை நீங்க பாருங்க. இந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகமா போனதுல இது ஒரு மாசம் லேட்டா தான் பூக்க ஆரம்பிச்சு. இது ஆக்சுவலா வந்து ஏப்ரல்லையே பூக்கணும், ஏப்ரல்ல பூக்கல, மே கடைசியில தான் பூக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி இந்த பழப்பயிர்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கிளைமேட்டிக் ஃபேக்டர் நம்ம பார்த்தே ஆகணும். அப்ப நம்ம மிகப்பெரிய முதலீடு போட்டு இந்த கிளைமேட்டிக் ஃபேக்டர்னால நமக்கு ஈல்டும் பெருசா வராம பாதி ஈல்டு தான் வருது, 5 லட்சம் தான் வருதுன்னு வைங்களேன். அந்த இப்ப சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த தோட்டத்தை போட்டுட்டு அதுல வர்ற பணத்தை வச்சு என் வாழ்க்கையை ஓட்டுறேன்ட்டு கடனை வாங்கி போடணும்னு நான் நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து டிராகன் ஃப்ரூட் ஆகவே ஆகாது. ஏன்னா நீங்க 8 லட்சம் செலவு பண்ணி ஒரு ஏக்கருக்கு செலவு பண்ணி போடுறீங்க. அந்த 8 லட்சம் நீங்க எடுக்கிறக்கே 5 வருஷம் ஆயிரும். ஏன்னா மொதல் வருஷம் உங்களுக்கு ஒரு தூணுக்கு 3 கிலோ தான் வரும் ஈல்டு. 3 கிலோல நீங்க பெருசா சம்பாதிக்க போறது இல்லை, அதுக்கு நீங்க ஆள் செலவுக்கு கூட பத்தாது. அது ரெண்டாவது வருஷம் பாத்தீங்கன்னா 6 கிலோல இருந்து 8 கிலோ வரலாம். மூணாவது வருஷம் வந்து 10 கிலோல இருந்து 12 கிலோ வரலாம். நாலாவது வருஷம் வந்து 15 கிலோல இருந்து 18 கிலோ வரலாம். அஞ்சாவது வருஷம் தான் அந்த 20 கிலோவே தொடும். அப்போ 20 கிலோ இன்ட்டு ஒரு தூணுக்கு 2000 ரூபா தான் அப்பவும் வரும். 2000 இன்ட்டு 500 அப்படி போடும்போது தான் அந்த 10 லட்சம் வருதுங்க. ஆனால் நீங்கள் 5 வருஷம் வெயிட் பண்ணணும். இப்போ நீங்கள் 10 லட்சம் 8 லட்சம் முதலீடு போட்டிங்கன்னா அதுக்கு வட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த வட்டி நீங்கள் வருஷம் வருஷம் கட்டணும். இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் டிராகன் ஃப்ரூட் எப்போ போடலாம்னா உங்களுடைய வாழ்வுக்கு தேவையான வாழ்வாதாரமே இந்த டிராகன் ஃப்ரூட்டை நம்பித்தான் இருக்குது. நான் கடனுக்கு நான் வாங்கி நான் இதை பண்ணுறேன்னா பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எலுமிச்சை கொய்யா மாதிரி விலை கம்மியான கண்ணை போட்டு கொய்யாலாம் 2 வருஷத்துல பழம் கொடுக்க ஆரம்பிச்சு அது உங்களுக்கு லாபமே வர ஆரம்பிச்சிடும் 2 வருஷத்துல. அதுல போட்டு கொஞ்சம் லாபம் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இடம் விட்டு வைங்க, அதுல டிராகன் ஃப்ரூட்டை போடுங்க, பிரச்சனை இல்லாம இருக்குங்க.
பிரதர், இந்த ஃப்ரூட்டுக்கு சீசன் ஏதாவது இருக்குங்களா? என்ன டைம்ல வரும்?
கண்டிப்பா இருக்குங்க. இதுல சில பேர் வருஷம் முழுக்க காய்கறிக்கெல்லாம் சில டெக்னிக் பண்றாங்க, அதையும் நான் சொல்றது இல்ல. இந்த செடியினுடைய சீசனே வந்து 6 மாசங்க. எப்படின்னா பழம் வர்றது வந்து ஜூன்ல இருந்து அக்டோபர். அப்ப ஜூன்ல பழம் வரணும்னா அதுக்கு வந்து ஏப்ரல்ல இருந்து பூ பூக்கணும். காரணம் இப்ப பாத்தீங்கன்னா இந்த மொட்டு வந்து இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஒரு புள்ளி மாதிரி ஆரம்பிச்சு இவ்வளவு பெருசுக்கு அந்த மொட்டு வளர்றக்கே வந்து உங்களுக்கு 20-25 நாள் ஆயிரும். அப்புறம் அந்த மொட்டு மலர்ந்து பூவாகி அந்த பூவுக்கு அடியில காய் பிடிக்கும். இந்த காய் வந்து பெரிய காயா வளர்றதுக்கு திருப்பி ஒரு 30 நாள் ஆகும். ஸோ பூக்க ஆரம்பிச்சதுல இருந்து 60 நாளுங்க உங்களுக்கு டைம். ஏப்ரல்ல பூக்க ஆரம்பிச்சாலும் நீங்க ஜூன்ல தான் பழம் எடுப்பீங்க. ஜூன்ல எடுக்க ஆரம்பிக்கிறது அக்டோபர் வரைக்கும் கண்டிப்பா நல்லா கொடுக்கும். நவம்பர் வரைக்கும் சில சில பேருக்கு வரும். 6 மாசம் தான் சீசன். இதுல அந்த 6 மாசம் விடுறதுல ஒரு கணக்கு இருக்கு. எப்படின்னா இப்ப இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தண்டு கொஞ்சம் திக்கா இருக்கு பாருங்க. இந்த தண்ணி பூராத்தையும் அது பழத்துக்கு தான் கொடுக்கும். அப்ப இந்த 6 மாசம் முடியும் போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி சுருங்கி போய் குச்சி மாதிரி இருக்கும், பரண்ட செடியாட்டு இருக்கும். இது பாத்தீங்கன்னா இப்ப இருக்க சைஸ்ல பாதியா இருக்கும் திக்னஸ் எல்லாம். அப்ப அந்த ஒல்லியானது திருப்பி வளர்ந்து புது குருத்து வருது பாருங்க, அதுக்கெல்லாம் விடணும்னா நீங்கள் இன்னொரு 6 மாதம் சும்மா தான் விடணும். ஆனால் நீங்கள் எப்போ வந்து இந்த ஒரு வருஷம் முழுக்க எடுக்கிறது எப்போ பண்ணலாம்னா, இந்த செடியினுடைய முழு வளர்ச்சி வந்ததுக்கப்புறம். அது எப்போன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு முழுசாக வளர்ந்து நல்லா தொங்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஒரு வருஷம் வளர்த்தலாம். அப்போ என்ன நடக்கும்னா, கீழே இருக்கிற இந்த மாதிரி விழுதெல்லாம் பழம் கொடுக்காது, மேலே இருக்கிறது பழம் கொடுக்கும். ஆனால் அந்த பழத்துக்கு தேவையான தண்ணி இதுலேருந்து போயிடும். அப்போ அந்த செடி மொத்தமும் வந்து சுருங்கிறது. ஸோ 5 வருஷம் தாண்டினதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பல்பா சீரியல் பல்ப் மாதிரி போட்டு விட்டுறணும். இங்கே பல்பு வெளிச்சம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா வருஷம் பூரா பூ பூக்கும். அது சில பேர் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அந்த 6 மாதம் போதும்னு நினைக்கிறேன். அப்போ தான் செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அந்த 6 மாதம் நல்ல ஈல்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாருங்க.
அந்த லைட் எதுக்காக பிரதர்?
லைட்டு வந்து இந்த பூ பூக்க வைக்கிறதுக்கு. வருஷம் பூரா லைட் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா, எது காலையும் பகலும் லைட் எரிஞ்சிட்டே இருந்ததுன்னா வருஷம் பூரா பழம் கொடுக்கும்.
ஓ, ஒளிச்சேர்க்கைக்கு.
இப்போ வெறும் காலையில இருக்க வெளிச்சம் மட்டும் இருக்கனால 6 மாதம் பழம் கொடுக்குதுங்க. நைட்டும் வெளிச்சத்தை நீங்கள் கொடுக்கும்போது என்னன்னா இன்னொரு 6 மாதம்.
இப்போ நம்ம டிராகன் ஃப்ரூட் பத்தி முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் இது மட்டும் பண்ணல, எலுமிச்சையும் கூட சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம அடுத்த வீடியோல எலுமிச்சையோட சாகுபடி முறைகள் பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.
நர்சரியில் இருக்க செடியே பழம் வந்துருச்சு, அவ்வளோ நல்ல செடின்பாங்க. ஆனால் அதில் இருக்க சிக்கல் நான் சொல்கிறேனே, இது நடவு பண்ணும்போது வந்து தொழு உரம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து கோழி உரம் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இதெல்லாம் ஒரே டயத்தில் நட்டது தான். இதுங்கெல்லாம் ஏன் சின்னதாக இருக்குன்னா, இந்த PKM 1 எடுக்கக்கூடாது, பாலாஜி எடுக்கக்கூடாது, உழவன் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வறட்சி தாங்கணும். இப்போ இதெல்லாம் 3.5 வருஷத்துலேயே நமக்கு கொடுக்குது நாட்டுக்கன்று. எலுமிச்சைக்கு நடுவில் கொய்யா ஊடு பயிர் போடுறாங்க மரப்பயிர்லேயே.